கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். 4 கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜூன் 1ஆம் தேதி முதல் பார்க்கும் பொழுது ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அவர் இந்த வாரத்துடைய பிற்பகுதி, உங்களுடைய ராசிநாதன் வந்து பிற்பகுதியில் தான் வந்து லக்னத்துக்கு வருகிறார். சரி, அவர் வந்ததுக்கப்புறம் தான் சில விஷயங்கள் நல்லது நடக்கும். அது வரைக்கும் வீடு மனை வாகனங்கள்லாம் தள்ளி போயிட்டு இருக்கும். போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் தான் போடுவீங்களே தவிர ஃபினிஷ் ஆகாது. ஆனால் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு புதன் சூரியன் சுக்கிரன்லாம் சேர்ந்துருக்கும் பொழுது வீட்டில் நிறைய பணம் வரும், சுபகாரியங்கள் நிறைய நடக்கும், கேட்ட இடத்துல செல்வாக்கு கிடைக்கும், சும்மா போய் நின்னாவே கௌரவம் அதிகரிக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்யோன்யம் பெருகும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், வாழ்க்கை துணைக்கு இருக்கக்கூடிய உடம்பு பாதிப்பு நிவர்த்தி ஆகும், வாழ்க்கை துணைக்கு பெரிய வேலை கிடைக்கும். பணம் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக செல்வாக்கு உயரும். உங்களை பார்த்தோன்னே ஈ மாதிரி மக்கள் முப்பாங்க. அந்தளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு மாதமாக ஜூன் மாதம் இருக்க போகிறது. இன்னொன்று, 7ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் உங்கள் ராஜகிரகம் இந்த ஒரு மாதத்திலே லக்னத்துக்கு வருகிறார் அப்படின்னா ஆட்சி பெற்றுகிறார் அர்த்தம். ஸோ லக்னத்தில் செவ்வாய்ங்கிறது ராஜகிரகம். அரசியல் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இது எல்லாமே இன்ஃபேக்ட் 2ஆம் தேதியிலேருந்தே வந்து செவ்வாய் வந்து உங்கள் ராசி உங்கள் லக்னத்தில் தான் இருக்கார். So very powerful, very powerful ஒரு ஜோனில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். யாராக இருந்தாலும் எதிராக இருந்தாலும் சரி, எதிர்த்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உங்களை கண்டா அப்படியே அஞ்சுவாங்க. அந்தளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மாதமாக இருக்கப்படுது ஜூன் மாதம். சூப்பராக இருக்குது. சந்தோஷங்கிறது 75, பொருளாதார ஏற்றம் 100. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க. 12 லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம் பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோபந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகும் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.